கூமாப்பட்டி ஏஎம் கோஸ், எக்ஸ் பேரூராட்சி சேர்மன், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், பத்தாயிரத்து தாலுகா, விருதுநகர் மாவட்டம். தமிழகத்தில் குற்ற சம்பவங்கள், கள்ளத்தனமான மது விற்பனை, கஞ்சா விற்பனை, மணல் கடத்தல், கூலிப்படை உருவாவதற்கு அடிப்படை காரணம் காவல்துறை. அதற்காக எல்லா காவல்துறையும் குற்றம் சாட்டவில்லை. லஞ்சம் லாவணியம் அற்ற சட்டத்தை நிலைநிறுத்தக்கூடிய காவலர்கள் இருக்கிறார்கள். காவல்துறையில் ஜாதி வன்மத்துடன் அரசியல்வாதியின் கைக்கூலியாக செயல்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்த அளித்தால் மனு ரசீது கொடுக்க வேண்டும் என விதியை மீறி இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு பிரிவு பதினாலு அனைவருக்கும் சட்டம் சமம் என்பதை இழிவுபடுத்தி கூமாப்பட்டி காவல் நிலையத்தில் எனக்கு உயிர் பிச்சை கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட புகார் மனு கொடுத்தும் புகார் வாங்க மறுக்கப்படுவதால், பதிவு தபாலில் புகார் அளித்தும் விசாரணை செய்யப்படாததால், உயர் அதிகாரி உயர் காவல்துறை அதிகாரிகள் மாநில காவல்துறை தலைவர், மாவட்ட காவல்துறை தலைவர்களிடம் ஆன்லைனில் புகார் அளித்தும் புகார் மீது காவல் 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 அந்த புகார் சம்பந்தமாக கூமாப்பட்டி காவல் நிலையத்திற்கு வந்ததாக இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தபாலில் விசாரணைக்கு ஆஜரானேன். அமைச்சர் மாண்பு K K S R Ramachandran அவரை விசாரிக்கும் அதிகாரம் எங்களுக்கு கிடையாது என கூறிய காவல்துறை சார்பாய்வாளர் தாங்களை விசாரணை செய்வதாக காட்டிக்கொள்ள கூமாப்பட்டி தபால் நிலையம் மூலம் பதிவு தபாலில் மீண்டும் முப்ப முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விசாரணை பதிவு தபால் அனுப்பி உள்ளனர். நான் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்று விசாரணை செய்யப்பட்டு அன்று கையொப்பமிட்டு தபாலை பெற்றேன். விசாரணை நடத்தும் அதிகாரம் கூமாப்பட்டி காவல் நிலையத்துக்கு உள்ளதா, இல்லை மேலதிகாரிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிக்கு உள்ள உள்ளதா என எனக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். மக்கள் வரிப்பணத்தை சம்பளமாக பெற்றுக்கொண்டு மாண்பு அமைச்சர் மீது விசாரணை நடத்த முடியாத காவல்துறை எதற்கு? ஏழைகள் அப்பாவிகள் மீது பொய் வழக்கு போடுவது, கடத்தல், மதுபானம், கஞ்சா, மணல் கொள்ளை நடத்தும் கயவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்குத்தான் காவல்துறை. எதற்கு மக்கள் வரிப்பணத்தை வீணாக்கப்படுகிறது? தடுக்கப்பட வேண்டும். எனவே சம்பவத்தில் ஆறு மாதமாக தோப்பில் தேங்காய் வெட்டப்படாமல், தோப்பில் தண்ணீர் பாய்ச்ச விடாமல் தோப்பை அழித்து மின்சார வயர்களை வெட்டி எனக்கு உயிர் பயம் ஏற்படுத்தும் நபர்கள் மீது விசாரணை செய்ய கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் மீது விசாரணை நடத்தாமல் தினம் தினம் மரண பயத்தோடு செத்து செத்து பிழைக்கும் பொருளாதார இழப்பால் எனக்கு பாதுகாப்பு வழங்காமல் குற்றவாளிக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுவது விந்தையாக உள்ளது. காவல்துறை மீது மேலதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு எனக்கு உயிர் பிச்சையும் பொருளாதார இழப்பும் எனது தோப்பில் தொடர்ந்து தண்ணீர் பாய்ச்சி ஒதுக்கும் மீண்டும் மீண்டும் அமைச்சரால் ஏமாற்றப்படும் பண மோசடியிலிருந்து தடுக்கவும் எனக்கு மேலதிகாரிகள் உதவுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றுவதை தடுக்க உயிர் பிச்சை கோரி காவல்துறை உயரதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என நம்புகிறேன். வணக்கம், நன்றி.